இந்த விடயப்பரப்பில் வந்து பேசுறது வந்து தேவையற்ற ஒரு விடயம். ஏற்கனவே நாட்டின் பாதுகாப்புக்கு நாட்டை பாதுகாத்த இராணுவ வீரர்கள் மேலே இந்த விடயங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பிரித்தானிய அரசின் பாதுகாப்போடு தான் நான் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து இறங்கினேன். நாங்கள் என்ன பிச்சை அடுக்க போகின்றோம்? இவ்வளவு நாளும் இல்லாத தடையை கூட்டு சேர்ந்து விதிக்கின்றார்கள். இது ஒரு அரசியலுக்கான நாடகமே ஒழிய ஸ்ரீதரன் அவர்கள் ஏற்கனவே இது தொடர்பான வரவேற்பு அறிவித்திருந்தார். அந்த வகையில் சுமந்திரனும் இப்போ இது தொடர்பான வரவேற்பு அறிவித்திருக்கார். தமிழர்களால் பெரும்பான்மை தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் இந்த வெளியக விசாரணை, அதாவது சர்வதேச மட்டத்திலான விசாரணை மூலமாகத்தான் இலங்கையினுடைய போர்க்குற்றங்கள் தொடர்பான தமிழர்களது விவகாரத்தில் ஜேவிபியினரும் யுத்த குற்றவாளிகளே.
ஒருபொழுதும் தமிழ் மக்களுக்கு எதிராக நடைபெற்ற விடயங்களை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்போவதும் இல்லை, அதை பற்றி பேசப்போவதும் இல்லை. 50-60 ஆண்டுகளாக சிங்கள பௌத்த பேரினவாதிகள் தமிழர்களுக்கு எதிரான சம்பவங்களை இவர்கள் ஆய்வு செய்து அறிக்கையிடுவார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் ஒரு 30 வருடங்களாக ஊடகங்கள் தொடர்ச்சியாக அந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்க முடியும். அந்த அளவுக்கு கொடூரங்கள் நடைபெற்றிருக்கு. தமிழர்களுடைய விவகாரத்திலே வந்து ஜேவிபி நேரம் யுத்த குற்றவாளிகள், இனப்படுகொலையாளிகள் தான். இந்த 4 பேர் உட்பட இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட சகலரும் தூக்கிலிடப்பட வேண்டும்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த பயணத்தடை தொடர்பான பல தகவல்களும் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பயணத்தடை தொடர்பாக பேசுகின்ற பொழுது, அதாவது ஏற்கனவே இந்த இராணுவ தளபதி, கடற்படை தளபதிகள், அது மட்டும் இல்லாமல் கருணாம்மான் போன்றவர்களுக்கு இந்த பயணத்தடை விதிக்கப்பட்ட பிறகு பெரும்பாலும் இந்த பயணத்தடை தொடர்பாக பேசியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தென்னிலங்கை பரப்பில் இருக்கிறவர்கள் தான். அந்த வகையில் மைத்திரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம் என்று பலரும் இது தொடர்பான பல விடயங்களையும் பேசியிருந்தவர்கள். அந்த வகையில் அவர்கள் பேசுகின்ற சாராம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடயப்பரப்பில் வந்து பேசுறது வந்து தேவையற்ற ஒரு விடயம். ஏற்கனவே நாட்டின் பாதுகாப்புக்கு நாட்டை பாதுகாத்த இராணுவ வீரர்கள் மேலே இந்த விடயங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லினேன். அந்த வகையில் இது தொடர்பாக இதோட சம்பந்தப்பட்ட கருணாம்மான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், நான் முன்னைய நாட்களில் வந்து என்ன பிரித்தானியாவில் இருக்கின்ற பொழுது என்ன பாதுகாப்பு அதிகாரிகளோ யார் ஒருவரோ என்ன வந்து பிடிக்கலை, இப்போ வந்து பிடிக்கணும் என்றால் இது தொடர்பாக நான் அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று ஏற்கனவே சொல்லியிருந்தவர். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் இப்போ சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தானிய அரசின் பாதுகாப்போடு தான் நான் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து இறங்கினேன். அப்படி வந்திருக்கும் பொழுது எனக்கு ஒரு எந்த விதமான ஒரு அழுத்தங்களுமே கொடுக்கப்படலை. அங்கே இருக்கின்ற பொழுதும் எந்த விதமான அழுத்தங்களும் கொடுக்கப்படலை, இங்கே வந்த பொழுதும் இது தொடர்பாக எந்த விதமான அழுத்தங்களும் கொடுக்கப்படலை. ஆனால் இப்போ இது தொடர்பாக பேசுகின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம் என்றால், என்னுடைய அரசியல் பயணத்துக்கான ஒரு முட்டுக்கட்டை போடுவதற்கான ஒரு விடயமாகத்தான் நான் இதை பார்க்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்க அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். நாங்கள் கூட்டமைப்பை உருவாக்கினது வந்து இப்போ உலகம் முழுக்க பேசு பொருளாக இருக்குது.
அதாவது இப்போ பிரித்தானிய அரசாங்கம் வந்து இந்த தடையை விதித்தது வந்து நாங்கள் உண்மையிலேயே எங்களுடைய கூட்டமைப்பு வந்து உலகம் முழுக்க பேசுபொருளாக இருக்கின்றதுன்ற ஒரு விடயப்பிறப்பில் தான் நாங்கள் இதை பார்க்கணும். நாங்கள் என்ன பிச்சை அடுக்க போகின்றோம்? இவ்வளோ நாளும் இல்லாத தடையை கூட்டு சேர்ந்து விதிக்கின்றார்கள். இது ஒரு அரசியலுக்கான நாடகமே ஒழிய பிரித்தானிய அரசாங்கத்தால் நான் 2006ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையில் 8 மாதங்களில் இருந்தேன். அப்போது கண்டுபிடிக்காத குற்றத்தை தான் இப்போ பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கான்னு அவர் சொல்லியிருக்கின்றார். அரச மரியாதையோடு அவர் என்ன கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கொண்டு வந்து விட்டவே. அப்போ அவர்கள் கருணா செஞ்சது பிள்ளை என்று விளங்கி இல்லையா, இப்போதான் அவர்களுக்கு விளங்கி இருக்கான்று அவர் சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் கிழக்கு தமிழர்களுடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ல வாழ்கின்ற சில அடிவரடிகள் வந்து ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிறோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த தமிழர் பரப்புல அல்லது புலம்பெயர் தமிழர் பரப்புல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கோன்னு தான் சொல்லணும். பிரித்தானியாருக்கான பல வரவேற்புகளும் கிடைத்திருக்கின்றன. இந்த அதாவது இந்த பயணத்தடை தொடர்பாக பெரும்பாலும் இது தொடர்பாக தங்களுடைய விமர்சனத்தையும் விசனத்தையும் மேற்கொள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா தென்னிலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகளும் தென்னிலங்கையில் இருக்கிற இது தொடர்பாக பிடிபட்ட கருணாம்மானும் தான். ஆக அவர்கள் தொடர்பாகத்தான் அவர்கள்லாம் இப்போ விசனங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர மக்களின் கருத்து நிலைப்பாடில் பார்க்க பெரும்பான்மையான தமிழ் மக்களும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களும் இதற்கு தங்களுடைய ஆதரவை தான் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தமிழ் அரசியல் பரப்பில் இயங்குகிற பலரும் இது தொடர்பான வரவேற்பை சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து இந்த பயணத்துறை தொடர்பான வரவேற்பு ஏற்கனவே கருணாமானும் சிங்கள அரசியல்வாதிகளும் விசனத்தை தெரிவித்தாலும் கூட தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கிற பலரும் இதற்கான வரவேற்பை தான் தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் ஏற்கனவே இது தொடர்பான வரவேற்பை அறிவித்திருந்தார். அந்த வகையில் சுமந்திரனும் இப்போ இது தொடர்பான வரவேற்பு அறிவித்திருக்கிறார். தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து பிரித்தானியா வந்து இந்த நால்வருக்கும் எதிராக போட்ட பயணத்தடை வந்து வரவேற்கத்தக்க விடயம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதுலேயும் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு படி மேலே போய் இது தொடர்பாக என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார், மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஒன்று ஏற்படுகின்றது என்று பிரித்தானியாவுக்கு கடிதமும் எழுதியிருக்கின்றார். தாமதமாகத்தான் இந்த விஷயம் நடந்திருந்தது. இருந்தாலும் கூட இந்த தாமதமான இந்த வெளியகத்திலிருந்து வரப்பட்ட இந்த தடைகள் வந்து இன்னுமுமே நாங்கள் எங்களுடைய இருப்பை உறுதி செய்வதற்கான ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. இந்த போர்க்குற்ற விசாரணைகள் நடக்கும், அது மட்டுமில்லாமல் மக்கள் இந்த போரினால் பாதிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு தமிழ் மக்களுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை இது கொடுத்திருக்கின்றது என்கின்ற பொருள்பட ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே தமிழ் அரசியல் பரப்பில் இயங்குகிறவர்கள் இது தொடர்பான வரவேற்பை தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், தொடர்ந்தும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்லுவோம். அந்த வகையில் இந்த உள்ளக விசாரணை வெளியக விசாரணை என்ற ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. தமிழர்களால் பெரும்பான்மை தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் இந்த வெளியக விசாரணை, அதாவது சர்வதேச மட்டத்திலான விசாரணை மூலமாகத்தான் இலங்கையினுடைய போர்க்குற்றங்கள் தொடர்பான தீர்வுகள் முன்வைக்கப்பட வேண்டும். இலங்கையினுடைய அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்கள் பேசப்படுவது கூட சர்வதேச விசாரணை தான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த போர்க்குற்றங்கள், முக்கியமாக இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாகத்தான் இந்த சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று பலரும் தங்களுடைய கருத்தை முன்வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில பயணிப்பவர்கள் கூட இந்த சர்வதேச விசாரணைக்கு தான் தங்களுடைய அங்கீகாரத்தினை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் தியாதீபம் அன்னை பூவதி என்ற 37வது நினைவு முன்னிட்டு மட்டக்களப்பு நாவலடி பகுதியில் அமைந்துள்ள அன்னாரது சமாதியில் இன்றைக்கு வந்து அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றது. அந்த வகையில் அந்த அஞ்சலி நிகழ்வின் பின்னராக ஊடகங்களிடம் பேசுகின்ற பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவிக்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழர்களது விவகாரத்தில் ஜேவிபியினரும் யுத்த குற்றவாளிகளே, ஆக நாட்டை ஆள்பவர்கள் அனைவருமே குற்றவாளிகளாக இருக்கின்ற காரணத்தினால தமிழர்களை பொறுத்தவரையில் எங்களுடைய விவகாரங்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினூடாகத்தான் அல்லது சர்வதேச நீதிமன்றத்தினூடாகத்தான் எங்களுடைய இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு எங்களுக்குரிய தீர்வுகளும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான அவர் பேசிய அந்த காணொலியையும் நான் அதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
இந்த பட்டலந்த விடயம் என்பது வந்து முற்று முழுதாக சிங்கள இளைஞர்கள் யுவதிகளுக்கு எதிராக நடைபெற்ற ஒரு சம்பவம். அதனை அப்பொழுது ஆட்சியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே ரணில் விக்ரமசிங்க அமைச்சராக இருந்த பொழுது அந்த படுகொலையோடு அவருக்கு சம்பந்தம் இருப்பதான அந்த குற்றச்சாட்டுகள் அந்த ஆணைக்குழு மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த பட்டலந்த சம்பவத்திலே வந்து பாதிக்கப்பட்டவர்கள் 90 வீதமானவர்கள் ஜேவிபி உறுப்பினர்கள் அல்லது ஆதரவாளர்களாகவே இருக்கிறார்கள். அவ்வாறான நிலைமையில் ஜேவிபியினர் இன்று ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்ற நிலைமையிலே அந்த சம்பவங்களுக்கு அவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய தங்களுடைய அரச கட்டமைப்பினூடாக நீதி பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் நேர்மையாக செயல்பட்டார்களாக இருந்தால் நிச்சயமாக வந்து அந்த அந்த நடைபெற்ற அந்த அநீதிகளுக்கு நீதி கொடுக்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே வந்து அதற்கு அது எதிராக வந்து இன்று பாராளுமன்றத்திலே இவ்வளவு குரல்கள் எழும்புகிறன, அவர்கள் இந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதற்காக அல்லது ஊடகங்கள் என்று பச்சை பச்சையாக அந்த சம்பவங்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதற்காக அவர்கள் ஒருபொழுதும் தமிழ் மக்களுக்கு எதிராக நடைபெற்ற விடயங்களை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்போவதும் இல்லை, அதை பற்றி பேசப்போவதும் இல்லை. அவ்வாறு ஒரு விவாதங்கள் நடைபெற்றாலும் கூட வந்து ஒருபொழுதும் குற்றவியல் நடவடிக்கை மூலமாக தண்டனைகள் வழங்கப்பட போவதில்லை. ஆகவே தமிழர்களுடைய ஏன் ஊடகங்கள் கூட வந்து அந்த சம்பவங்களை வந்து விலாவாரியாக வெளிப்படுத்தப் போவதில்லை. பட்டலந்தையிலே நடைபெற்ற சித்திரவதைகள் தொடர்பாக அவர்கள் அந்த ஊடகங்களில் வெளிப்படுகின்ற பொழுது வந்து மிகவும் ஒரு ஒரு பயங்கர ஆத்திரம், கோபம் வருகிறது வந்து இவர்களுக்கு எப்படியாவது தண்டனை வைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. இந்த சம்பவங்களோடு ஒப்பிடுகிற பொழுது வந்து வடகிழக்கிலே இந்த 50-60 ஆண்டுகளாக சிங்கள பௌத்த பேரினவாதிகள் தமிழர்களுக்கு எதிரான சம்பவங்களை இவர்கள் ஆய்வு செய்து அறிக்கையிடுவார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் ஒரு 30 வருடங்களாக ஊடகங்கள் தொடர்ச்சியாக அந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்க முடியும். அந்த அளவுக்கு கொடூரங்கள் நடைபெற்றிருக்கின்றது. வந்து அந்த வகையிலே வந்து பட்டலந்த விடயத்திற்கு வந்து கட்டாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் தமிழர்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய விவகாரத்தில் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மூலமாக நீதிமன்றத்தினூடாக அல்லது சர்வதேச நீதிமன்றத்தினூடாக மாத்திரம்தான் நீதி பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று சொல்லி சொன்னால் தமிழர்களுடைய விவகாரத்திலே வந்து ஜேவிபி நேரம் யுத்த குற்றவாளிகள், இனப்படுகொலையாளிகள் தான். அதில் எவரும் நாட்டை ஆண்டவர்கள் அனைவருமே இனப்படுகொலையாளிகளாக இருக்கின்ற காரணத்தினால் இராணுவ தரப்பில் இருந்த அனைத்து இராணுவ தளபதிகளுமே வந்து அந்த யுத்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்ட இனப்படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் தமிழர்களுக்கு எதிரான இந்த விடயத்திலே வந்து ஒருபொழுதும் உள்ளக பொறிமுறை மூலம் நீதி கிடைக்காது. எங்களுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற பொறிமுறை ஊடாக மாத்திரம்தான் நீதி கிடைக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
இன்றைக்கு கருணா உட்பட இராணுவ தளபதிகளுக்கு லண்டன் தடை விதிச்சிருக்குது. நேரத்தில் கிழக்கில் ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதற்கான முயற்சி நடக்குது. இந்த கூட்டமைப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த 4 பேருக்கும் எதிராக பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது. அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அதே நேரத்திலே வந்து நாங்கள் இந்த பிரித்தானிய அரசிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், பிரித்தானியா அவர்கள் அங்கே வருகிற பொழுதுதான் நடவடிக்கை எடுக்கலாம். அவர்கள் அங்கே செல்ல வேண்டும் என்ற தேவை இல்லாவிட்டால் அவர்கள் இங்கே இருந்து கொள்வார்கள். ஆகவே இந்த அவர்களுடைய இந்த தீர்மானத்தை நாங்கள் வரவேற்கின்ற அதே நேரத்திலே நாங்கள் பிரித்தானிய அரசிடம் வேண்டிக் கொள்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், பிரித்தானியாவுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. வந்து 1796ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்து எங்களிடம் இருந்த தனியாட்சியை அவர்கள் தாங்கள் கைப்பற்றி 48ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்துவிட்டு எங்களுடைய இறைமை சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் எங்களுடைய சுயாட்சி அதிகாரத்தை எங்களிடம் மீண்டும் ஒப்படைக்காமல் சிங்கள ஆட்சியாளர்களிடம் கையெழுத்து விட்டு சென்றதனுடைய விளைவாக நாங்கள் 76 வருடங்களாக அடிமைகளாக இருக்கிறோம். அதனால் தான் இந்த படுகொலைகளையும் நாங்கள் சந்திக்க நேர்ந்திருக்கிறது. ஆகவே பிரித்தானியாவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. எங்களுடைய தேசத்தின் இறைமையை மீண்டும் எங்களிடம் பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே வந்து அவர்கள் தங்களுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். இந்த படுகொலைகள் தொடர்பாக அவர்கள் வருகிற பொழுது பயணத்தடை விதித்து விட்டு காத்து கொண்டிருப்பது இருக்கின்ற அதை ஒருபுறம் அவர்கள் செய்து கொள்ளட்டும். மறுபுறத்திலே பிரித்தானியா நேரடியாக சர்வதேச நீதிமன்றத்திற்கு இலங்கையை கொண்டு சென்று எங்களுக்கு எதிராக இலங்கை அரசு இழைத்த குற்றங்களுக்கு, இனப்படுகொலை குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக வந்து அவர்கள் வழக்கு தொடர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். இவர்கள் இந்த 4 பேர் உட்பட இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட சகலரும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. இவ்வாறான நிலைமையிலே வந்து இங்கே இந்த கூட்டுகள் உருவாக்கப்படுவது என்பதெல்லாம் அவர்களுடைய அரசியல் சித்து விளையாட்டுகள். தென்பகுதியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் பலவீனப்படுத்தி ஆட்சியை கைப்பற்றுவதற்காக அவர்கள் அவ்வாறான காரியத்தை செய்கின்றார்கள். அது மக்கள் அது தொடர்பாக முடிவெடுத்துக் கொள்வார்கள் வந்து. ஆனால் எங்களுக்கு நிலைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதற்காக 37 ஆண்டுகளுக்கு முன்னர் உண்ணா நோன்பிருந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு தாய். அவருடைய 37வது வருடத்தின் 9வது நாள் நினைவேந்தல் நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
37 வருடங்களுக்கு முன்னர், 38 வருடங்களுக்கு முன்னர் இந்த தீவிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிம்மதியான தீர்வை பெற்றுத் தருகிறோம் என்று கூறி இந்திய படைகள் கால் வைத்தது. இந்திய அரசு தமிழ் மக்களுடைய பேராலே ஒரு ஒப்பந்தம் ஒன்றை இலங்கை அரசோடு செய்து கொண்டது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்று அதற்கு பெயர் வைக்கப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக என்று கூறி தமிழ் மக்களுக்கு தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை, இறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி தீர்வை பெற்றுத் தருகிறோம் என்று கூறி இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்த இந்திய படைகள் இங்கு வந்த பிற்பாடு அவர்களுடைய நலன்கள் சார்ந்த விடயங்கள் அங்கீகரிக்கப்பட்ட நிலைமையிலே, அதாவது இலங்கை அரசுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் மூலமாக இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு நலன்கள் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையிலே இந்தியா தமிழர்களை முற்றாக கைவிட்டு தமிழர்களை ஒற்றை ஆட்சிக்குள் JR தருகின்ற தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்த பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாதென்று தமிழர்கள் தொடர்ந்தும் தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக உறுதியாக நின்ற தருணத்திலே இந்திய படைகளே எங்களுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை ஆரம்பித்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகளை அழித்தொழிப்பதற்கான ஒரு யுத்தத்தை ஆரம்பித்திருந்தார்கள். அப்பொழுது தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் வகை தொகையின்றி கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுவதும் தமிழர்கள் இந்திய இராணுவத்தினால் படுகொலை செய்யப்படுகின்ற சம்பவங்களும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே மட்டக்களப்பு மண்ணைச் சேர்ந்த எங்களுடைய அன்னை, கிரானை சொந்த இடமாக கொண்ட அன்னை பூவதி அம்மா அவர்கள் அப்பொழுது அன்னையர் முன்னணி என்ற அமைப்பினுடைய மிக தீவிரமான செயற்பாட்டாளர்களில் ஒருவராக இருந்த அன்னை பூவதி அம்மா அவர்கள் அந்த யுத்த நிறுத்தத்தை வலியுறுத்தி இந்திய படைகள் யுத்தத்தை நிறுத்தி இந்த கொலைகளை எல்லாம் நிறுத்தி உடனடியாக விடுதலை புலிகளோடு பேசி தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாமாங்க பிள்ளையார் கோயில் முன்றலிலே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். அவர் பல பிள்ளைகளுக்கு தாயாக இருந்த பொழுதும் இந்த ஒட்டுமொத்த தேசத்தையும் அவர் தன்னுடைய உயிராக நேசித்து தேசத்தினுடைய பிள்ளைகள் எல்லாரையும் தன்னுடைய பிள்ளைகளாக நேசித்த ஒரு தாய் இந்த கொலைகள் சித்திரவதைகளை கண்டுகொள்ள முடியாமல் தாங்கிக் கொள்ள முடியாமல் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே குதித்திருந்தார். 88ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 19ஆம் தேதி அவர் அந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வரையான 31 நாட்கள் உணவெதுவும் அருந்தாமல் தண்ணீரை மட்டும் குடித்தவாறு அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். அணுவணுவாக அவர் தன்னை வருத்தி இந்த தேசத்து மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திய பொழுதும் இந்திய படைகள், இந்திய அரசு அதனை கண்டுகொள்ளவில்லை. சரி, இந்திய அரசு அயல் நாடு, இலங்கை அரசு கூட அந்த அன்னையினுடைய உயிரை பாதுகாப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இரண்டு அரசுகளும் கூட்டாக சேர்ந்து தமிழர்களுடைய கோரிக்கைகளை புறக்கணித்ததனுடைய விளைவாக 31வது நாள் அன்னையினுடைய உயிர் பிரிந்தது. அவர் பிரிந்து இன்று 37 வருடங்கள் ஆகி 37 வருடங்கள் ஆகிவிட்டது. 9வது நாளிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்று வரைக்கும் அவருடைய கோரிக்கைகள் எங்கள் வடக்கு கிழக்கு தாயகத்திலே தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்பட்டு, தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்டு, தமிழர்களுடைய தாயகம் அங்கீகரிக்கப்பட்டு, தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தமிழர்களுக்கு ஒரு சுயாட்சி வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு இன்னமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மாறாக தொடர்ந்தும் தமிழர்களுடைய வாழ்விடங்கள் கபலீகரம் செய்யப்படுவதும், தமிழர்கள் சொந்த இடங்களில் இருந்து விரட்டி அடிக்கப்படுவதும், தமிழர்களுடைய பொருளாதார ஆதிக்கம் பறித்தெடுக்கப்படுவதும், தமிழர்களுடைய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் அழித்தொழிக்கப்படுவதும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களுடைய கல்வி வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு, தமிழ் சமூகத்தை முற்றாக சீரழிக்கின்ற நோக்கத்தோடு போதைப் பொருளுக்கு சமூகத்தை அடிமையாக்கி வன்முறை வாழ்வெட்டு கலாச்சாரங்களுக்குள் தள்ளி எங்களுடைய சமூகத்தை முழுமையாக கரைத்தொழிக்கின்ற செயல்பாடுகள் தான் தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே நாங்கள் இந்த அன்னையினுடைய அந்த தியாகங்களை நினைவு கூர்வதன் மூலம் அந்த அன்னை எங்களுடைய தேசத்திற்காக செய்த அந்த தியாகத்திற்கு நன்றியை தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே அந்த அன்னையினுடைய லட்சியம் நிறைவேற வேண்டுமாக இருந்தால் அந்த லட்சிய பாதையிலே நாங்கள் உறுதியாக பயணிக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அந்த அன்னையினுடைய லட்சியத்தை முன்கொண்டு செல்லுவோம். ஒருபொழுதும் நாங்கள் அதனை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் உறுதிப்பட கூறிக்கொள்ளுகிறோம். அந்த வகையில் அன்னையினுடைய லட்சியங்கள் நிறைவேற வேண்டுமாக இருந்தால் எங்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதுடன் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒற்றையாட்சிக்குட்பட்ட சகல வடிவிலான தீர்வு முயற்சிகளையும் நாங்கள் நிராகரிக்கிறோம். குறிப்பாக 13ஆம் திருத்தச் சட்டத்தை நிராகரிக்கிறோம். 2017 செப்டம்பர் 21ஆம் தேதி ரணில் மைத்திரி அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட வரைவானது வந்து புதிய அரசியல் யாப்பு வரைவு, ஒரு ஒற்றையாட்சி வரைவு, அதனையும் நாங்கள் நிராகரிக்கிறோம். அதே நேரத்திலே 1951ஆம் ஆண்டு தமிழரசுக் கட்சி திருகோணமலை மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானங்களின் அடிப்படையில் தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற அடிப்படையிலான அரசியல் தீர்வுக்காக நாங்கள் தொடர்ந்தும் செயலாற்றுவோம். அந்த அடிப்படையிலான ஒரு வரைவொன்று தமிழ் மக்கள் பேரவையினால் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த தீர்வை அடைவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு நேர்மையாக நாங்கள் பயணிப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே நாங்கள் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் மூலமாக மாத்திரம்தான் இந்த தென் தமிழீழ தேசமாக இருக்கலாம் அல்லது வட தமிழீழ தேசமாக இருக்கலாம், எங்களுடைய மக்களின் ஏழ்மையை போக்கி அவர்களுடைய காணி உரித்துக்களை உறுதிப்படுத்தி அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி அவர்களுடைய கல்வியை மேம்படுத்தி அவர்களுடைய சகல எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்து பாதுகாப்பாக கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு அரசியல் பேதங்களை கடந்து இந்த லட்சியத்திற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.